எல்லாம் நல்லா இருக்கேல? கொத்தரவத்தை போட்டு கேட்டீங்கல்ல, இங்கே பாருங்கள் எப்படி வைக்கிறோம்னுட்டு பாருங்கள். அலசிக்கிட்டு வந்தியாமா?
அலசி அள்ளிட்டு வந்துட்டோம்மா.
சரி,
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சி பானாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை சட்டுன்னு பிறக்கணும்னு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன்.
விசு விஜிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வம் பெற்று நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து ரேவதிங்கிறவங்களுக்கு இந்த இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நோய் நொடி இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் முக்கியமான விஷயங்க, என்னோட பையனுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். என்னோட 2 பையனுக்குமே இதே இந்த மாதத்துலேயே தான் பிறந்த நாள். 2ஆம் தேதி சின்ன பையனுக்கு ஹரிஹரன் ஒரு பேர், அவருக்கு பிறந்த நாள். அப்புறம் என்னோட பெரிய பையனுக்கு இன்னைக்கு ஏப்ரல் 5ஆம் தேதி பிறந்த நாள். அவருக்கு உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லார்கிட்டையும். என் பெரிய பையன் பேர் மணிகண்டன்.
2 பேரும் 100 ஆண்டு வாழணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன்.
அவங்க வந்து என் தங்க செல்ல பிள்ளைங்களுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவங்க வந்து காலேஜில் இருக்காங்க, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மறக்காமல் என் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தரம் வத்த போடுறதெல்லாம் ஈஸி தாங்க, ரொம்பவே ஈஸி தான்.
நல்லா ரொம்ப பிஞ்சு காயாக இருக்குது பாருங்க. அலசி இப்படி அள்ளி வைக்கிறோமா.
வத்தலை பொறுத்தளவில் கொத்தரங்காயாக இருந்தாலும் சரி கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தேர்ன காயாக இருக்கணும், ரொம்ப பிஞ்சாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வத்தலுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பிஞ்சாக இருந்தால் காஞ்சோன்னு சுருண்டு ஓடிடும், அதில் ஒன்றுமே இருக்காது. கொஞ்சம் விதை பிடிச்சி கொஞ்சம் தேர்ன காயாக இருந்தால் நம்ம குழம்புல போட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த காய் நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. 2 கிலோ கொத்தரங்காய் வாங்கியிருக்கோங்க. இப்போ இதை தான் நம்ம அவிச்சுக்க போகிறோம்.
2 கிலோ கொத்தரங்காய்க்கு உப்பு பாருங்க, இவ்வளவு போடணும்.
பாருங்க,
தண்ணி ஊற்றுறேன்,
2 கிலோவுக்கு ஒரு 400 மில்லி தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக. ரொம்ப தண்ணி கொத்தரங்காய் நினையெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
போதும். கொஞ்சமாக தான் வைக்கணும். இதை கொண்டு வச்சு அவிமா நல்லா அவிச்சு நல்லா கப கபன்னு ஆவி வந்தோடனே குலுக்கி விடணும்.
நான் அவிச்சு போகிறேன்.
இப்படி குலுக்கி விட்டு மறுபடியும் வச்சு மறுபடியும் ஆவி வந்தோடனே மறுபடியும் குலுக்கி விடணும். 3 நட குலுக்கி விட்டு இறக்கிவிடலாம். காயை தின்னு பார்த்தா உப்பு இருக்குது உப்பு இல்லைன்னு தெரியும். நல்லா வெந்து போயிட்டான்னு தெரியும். தின்னு பார்த்துட்டு இறக்க வேண்டியது தான்.
தண்ணி போதுமான்னு நினைக்காதீங்க, கொத்தரங்காயே தண்ணி விடும். அதனால 400 மில்லி தண்ணியே போதும். இப்போ நம்ம அவிச்சிட்டு காமிக்கிறோம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கொத்தரங்காய் நினைய தண்ணி வச்சேன்னா தண்ணி வேஸ்ட்டாக போயிடும், வெந்து தண்ணி பூரா வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம கம்மியாக தண்ணி வச்சுருக்கோம்.
கம்மியாக தான் வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. அதில் சத்து சாடா எல்லா இதுவும் போயிடும். அதில் கொஞ்சமாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். 5 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம குலுக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிடலாம். ஏறுங்க, இப்படி குலுக்கிக்க வேண்டியதான். அவ்வளவுதான். அந்த இப்போ கீழே உள்ள காய் மேலே போயிடுச்சு, உள்ள வெந்த காய் மேலே வந்துட்டு பாருங்கள். வெந்து போய் கொஞ்சமாயிருச்சு காய். ஏன்னா கரண்டி போட்டு கிண்டுனோம்னா கிண்ட முடியாது, தண்ணி கம்மியாக வச்சுருக்கோம்ல. இது மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், நல்லாவும் வெந்துடும். இது மாதிரி இன்னும் 2 வாட்டி குலுக்கி விட்டு எடுத்துக்க வேண்டியதான். இந்த நேரத்தில் நீங்கள் அரை வேக்காடாக இருக்கையிலே எடுத்து வாயில் வச்சு பாருங்கள். உப்பு போதும்னா ஓகே, பத்தாதுன்னா இன்னும் கொஞ்சோண்டு போட்டு குலுக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நான் இப்போ கரெக்டாகவே உப்பு போட்டிருக்கோம், சாப்பிட்டு பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு.
என்னம்மா வெந்துட்டா?
நான் வெந்துட்டுமா, சுடுது. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு இது மாதிரி நம்ம குலுக்கி குலுக்கி விட்டோம்னா எப்படி அழகாக வெந்திருக்கு பாருங்க.
உப்பெல்லாம் போடுமான்னு பாரு.
இதாங்கம்மா கரும்பு ஜூஸ் குடிங்க. கரும்பு ஜூஸ் அதை தம்பி வாங்கிட்டு வந்துச்சு. இந்த வெயிலுக்கு பச்சை பச்சேன்னு இருக்கு.
ஆ ஆ ஆமாம், இந்த வெயிலுக்கு அருமையான சூஸு, அருமையாக பிள்ளை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்குன்னு?
நல்லா வெந்துட்டுமா, உப்பும் போரும் கரெக்டாக இருக்குது. எடுத்து வெயிலில் போடு,
கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னா வடிகட்டிட்டு நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டி காய வச்சிடலாம். பாருங்க, துக்குனூண்டு தண்ணி இருக்கு. அவ்வளவுதான்.
எடுத்து வெயிலில் கொட்டு கொட்டு.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இது இன்னொரு தாம்பாளத்துலேயும் கொட்டி நல்லா தனித்தனியாக காய வச்சுட்டு வந்துடுவோம். வெயிலில் காஞ்ச உடனே பார்க்கலாம்.
கொத்தரை வத்த போட்டோம்ல, நல்லா காய வச்சு அள்ளிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மாதிரி மொடுக்குன்னு பாருங்கள், மொடுக்குன்னு முடியணும். எப்படி எப்படி காய வச்சு அள்ளி வச்சுருக்கோம் பாருங்கள். பாக்கெட் போட்டிருக்கோம்.
இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ஒடிச்சா ஒடிகிற அளவுக்கு காய வச்சு நம்ம அள்ளி வச்சுக்கணும்.
நீங்களும் இது மாதிரி காய வச்சு அள்ளி வச்சுக்கோங்க. வருஷத்துக்கும் இருக்கும். நல்லா வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.
இதோ காய வச்சு பாக்கெட் போட்டோங்க. இந்த பாக்கெட் வந்து 1/4 கிலோ தான். அது காஞ்சா கொஞ்சமாக தான் இருக்கும், வெயிட்டு நிற்காதுல்ல, அதனால நிறையா இருக்குது. இது 1/4 கிலோ பாக்கெட்டு தான். அது கொத்தரை வத்தை, கத்திரி வத்தை எல்லாமே நம்ம வந்து இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான காயில் தாங்க வாங்கி போடுறோம். அந்த மறு ஷிஃப்ட்டுக்கு வாங்கி வச்சுருக்கோம். அவிக்கிறதுக்கு தான் அந்த பானையில் அள்ளி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது இருக்கும். நம்ம காஞ்சி போனோன்னா கம்மியாக தான் இருக்கும். 1/4 கிலோவே போதும், ஒரு வீட்டுக்கு 1/4 கிலோவே போதுமானது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கமெண்டில் கொடுக்குற மெசேஜ் பண்ணுங்கள்.
காலையில் சாப்பாட்டுக்கு வறுத்து தொட்டுக்கலாம், மோர் சோத்துக்கு வறுத்து தொட்டுக்கலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாத்துக்கும் உபயோகப்படும். நீங்களும் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. 3 மாதத்துக்கு ஒரு நடை வெயிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உப்பு போடுறோம்ல, அதில் கசவு கொடுக்கும். அதுக்காக தான் 3 மாதத்துக்கு ஒரு நடை நீங்கள் காய வச்சு அள்ளி வச்சுக்கணும். வத்த ஜாமான் 3 மாதத்துக்கு ஒரு நடை காய வச்சு அள்ளி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ கொத்தரங்காய் போய் அவிக்க போகிறோம்.